யார் ஃபர்ஸ்ட் வந்தாலும் புதுசாக வரவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க நல்லது பண்ணுறாங்களா கெட்டது பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியும். இப்போ எங்கள் அப்பா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாலாம் கையில் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மாவோட ரெட்டலை இது போட்டிருக்கோம். அப்போ இருந்தே ரெட்டலை தான். அம்மா இறந்த போதெல்லாம் எங்கள் அம்மா கண்ணீர் வடிச்சாங்க, ஏதோ சொந்தக்காரங்க இறந்த மாதிரி. ஏன்னா அவங்க அவ்வளோ நல்லது பண்ணாங்க, இரும்பு பெண்ணாக இருந்தாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு இது. எங்களுக்கு நான் சின்ன வயசுலேருந்து தளபதி ஃபேனு. அதுலேருந்து அவரை பிடிச்சி போய் இப்போ அரசியலுக்கு வந்ததுனால ஓகே 200 கோடி சம்பளம் இருக்குது, அதை விட்டுட்டு அரசியலுக்கு வராருன்னா ஓகே நல்லது பண்ணுவார் அப்படின்னு நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். ஃபேன்ஸ் எல்லாமே அப்படி இருக்கிறோம். அது மாதிரி அவங்கெல்லாம் நம்புவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நாங்கள் நம்பிக்கை வச்சுருக்கோம். அந்த நம்பிக்கைக்கான இதை நாங்கள் வாக்கை செலுத்துவோம். அவர் ஜெயிக்கிறாரு தோக்குறாங்கிறது அடுத்து தான் தெரியும், தீர்மானம் ஆகும். ஸோ முதல்ல ஒரு நல்லது செய்யணும் முன் வராங்கன்னா அவங்கள ஆதரிக்கணும். அதுதான் பேசிக்கான இது, ஒரு மனிதாபிமான இது. அதை தவிர்க்கக்கூடாது நம்ம. அப்படி ஆதரிச்சதுனால தான் இன்னைக்கு கலைஞர் மகன்ல இருந்து மு.க. ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் மகன்ல இருந்து துணை முதலமைச்சர் அவருக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குன்னு எனக்கு தெரியல, துணை முதலமைச்சராக போட்டாங்க. ஸோ அது மாதிரி தான் நம்ம ஆதரவு தெரிவிச்சாதான் அவங்க நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களா அப்புறம் தெரியும். நமக்கு அதிகாரம் இருக்கு. நம்ம நினைச்சோம்னா நினைச்ச ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணி ஆட்சியே மாற்ற முடியும். ஆனா நம்ம அதை நினைக்க மாட்டேங்கிறோம். அதுக்கு உரிமை நம்மகிட்ட இருக்கு, ரைட்ஸ் நம்மகிட்ட இருக்கு. 5 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணணுங்கிற இதே கிடையாது. நம்ம போராட்டம் பண்ணோம்னா 5 வருஷம் ஆட்சியை இடையிலே நம்ம இது பண்ணலாம். ஆளுநர் இது பண்ணி ஆளுநர் கைக்கு போயிடும் மொத்த இதுவுமே. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. யாரும் பண்றது நம்ம சோழியை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். அதனால அவங்க திமிரா நடந்துகிட்டு இருக்காங்க. இப்போ டிஎம்கே சரி, ஏடிஎம்கே டிஎம்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? 5 வருஷம் நீ கொள்ளையடி, 5 வருஷம் நான் கொள்ளையடிக்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நாங்க யங்ஸ்டர்ஸா நாங்க அதை உணர்ந்துட்டோம்.
மாநாடுக்கு போனீங்களா நீங்க?
மாநாடுக்கு என்னால் போக முடியல. விழுப்புரம் இதுக்கு நான் போனேன்.
ஓகே.
இப்போ நான் இங்கே ஆல்ரெடி கண்டினியூஸ் லீவ் ஆனதுனால என்னால் போக முடியல. நான் லீவ் டைம் இருந்தால் கண்டிப்பாக நான் போயிருப்பேன்.
இப்போ அவருடைய ஸ்டைல் எப்படி இருக்கு அரசியல்ல?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் யாரையும் எதிர்க்கல, அதாவது இண்டிவிஜுவலா எதிர்க்கல, சக மனுஷன் எதிர்க்கல, அவரோட சித்தாந்தத்தை எதிர்க்கிறாரு, அவ்வளவுதான். மு.க. ஸ்டாலினோட எதிர்க்கிறார். மு.க. ஸ்டாலினுக்கு உடம்பு நிலை சரியில்லாம போறப்போ அவர் ட்வீட் போட்டாரு. ஏன்னா அவர் சக மனுஷன், மனிதாபிமானமா இருக்காரு. ஆனா அவரோட சித்தாந்த அரசியல் சித்தாந்தத்தை எதிர்க்கிறாரு. நீ கொள்ளை
அங்கிள் எல்லாம் சொன்னாரு, அதெல்லாம் ஓகே.
ஏங்க அவர் எப்படி இல்லாம கலாச்சாருங்க, சீமான்லாம் எப்படி எல்லாம் கலாச்சாரு. ஆனா அது எதுவுமே அவர் சொல்லல விஜய். ஏன்னா அவரோட ஏம் டிவிகே டிஎம்கே, நம்ம போட்டியே அதுதான். மற்றபடி எந்த இது பக்கமும் அவர் போகல. ஏன்னா அவர் ஸ்ட்ராங்கா இருக்காரு. மற்ற எது பக்கம் போகக்கூடாது, வாய்ச்சவடா வேண்டாம், நம்ம செயல்ல காட்டும். அவர் திரும்ப திரும்ப சொன்னது அதான், செயல் செயல் செயல், செயல்ல தான் காட்ட நாங்க ரெடியா இருக்கோம். யங்ஸ்டர்ஸ் நாங்க கை கொடுப்போம். நீங்க பார்த்திருப்பீங்க எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு. ஒத்த ரூபா காசுக்கெல்லாம் யாரும் வரல. நானும் லீவா இருந்தா கண்டிப்பா எங்க சொந்த காசு போட்டு போயிருப்பேன். கண்டினியூஸ் லீவ் ஆல்ரெடி நான் எடுத்ததுனால என்னால போக முடியல. ஸோ நாங்க வெயிட் பண்றோம், ஜெயிக்கிறாரு தோக்குற அப்புறம் சப்போர்ட்டை நாங்க கண்டிப்பா கொடுப்போம். அப்படி கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு மு.க. ஸ்டாலின் இருக்காரு, எடப்பாடி இருக்காரு. அது மாதிரி நாங்க விஜய்க்கு கொடுப்போம். அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஏடிஎம்கே செத்து போச்சு அப்படிங்கிறது அவங்களே இது பண்ணிட்டாங்க. நான் கூட சொல்லல, ஏமா இனிமே ஏடிஎம்கே வேஸ்ட் நான் கூட சொல்லல, நான் அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே இனிமே நம்ம மாற்றுக் கட்சி கொடுக்கணும் அப்படின்னு அந்த முடிவுக்கு வந்துட்டாங்க. ஸோ நான் கண்டிப்பா என்னோட என்ன மாதிரி மைண்ட் செட் இருக்க யங்ஸ்டர்ஸ் ஃபுல்லாக விஜய்க்கு தான் ஆதரவு கொடுப்போம். கண்டிப்பாக அது நடக்கும். அவங்க சொன்ன மாதிரி ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக பெரிய அடி உண்டு, டிஎம்கேக்கு பெரிய அடி உண்டு, அது மட்டும் நான் ஷுவராக சொல்லுவேன். ஆனால் ஜெயிப்பாங்களா தோப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா என்னதான் நாங்கள் யங்ஸ்டர்ஸ் பேசினாலும் சில பேர் எப்படி இருக்காங்கன்னா அங்கே போயிட்டு அந்த செகண்ட்ல அவங்களுக்கு அந்த மைண்ட் இதாயிருது. அந்த பாக்குறாங்க போட்டோவை பார்த்து அதுல சில ஓட்டு வந்து நல்லா இது பண்றாங்க, மேனிபுலேஷன் பண்ற மாதிரி. எப்படி பண்றாங்கன்னா முதல்ல வச்சிருந்தாங்க டிஎம்கே இதை முத வச்சிருந்தாங்க. முத வந்த உடனே வயசானவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா அந்த சின்னத்தை தான் பாக்குறாங்க, பார்த்துட்டு போய் அதில் கிளிக் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி நிறைய நடக்குது. ஸோ அது மாதிரி நிறைய ஓட்டு இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யங்ஸ்டர்ஸ் நாங்க இப்போ தமிழ்நாட்டில் யங்ஸ்டர்ஸ் மட்டும் எத்தனை கோடி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அவங்க இதுல ஒரு 85% டிவிக்கே தான் விழும். அதை நான் ஷார்ப்பா சொல்லுவேன். அது என்ன மாதிரி ஒரு 27 25 வயசு இருக்கவங்க கண்டிப்பா டிவிகேக்கு தான் போடுவாங்க தான் அதில் நான் உறுதியா இருக்கேன். ஸோ முதலமைச்சர் ஆவாங்கிறது எனக்கு தெரியல, ஆனா கண்டிப்பா அடி வாங்கும், சத்தியமா அடி வாங்கும். அடி வாங்கி எதிர்கட்சியா இருந்து எப்படி நாக்க துருத்திக்கிட்டு விஜயகாந்த் பேசினாரு அது மாதிரி பேச வாய்ப்பு இருக்கு. அதை நான் ஷுவரா நம்புறேன்.
நல்லது செஞ்சால் சந்தோஷம், மக்களுக்கு அதானே எதிர்பார்க்குறோம். நல்லது செய்யணும், அதுதான். எல்லாம் நல்லது செய்வாங்க, எல்லாருக்குமே என்ன இருக்கு, நல்லது செய்வாங்க, அது நாங்கள் பாராட்டுறோம்.
வருவாரா விஜய்?
அது எங்களுக்கு தெரியல வருவாரா எப்படின்றது.
எப்படி இருக்கு அவர் அரசியல்? அவர் அரசியல் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, ஆனால் நல்லா இருக்கு, அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. நல்லா இருக்கு, நல்லா பண்றாரு, நல்லா செய்யறாரு, நல்லா செலவு பண்றாரு. அவர் துட்டு சொந்த துட்டை செலவு பண்றாரு, உண்மையே அதெல்லாம் பரவாயில்ல. பொண்ணை வந்தா செய்வாரு, ஆனா அது மாதிரி பண்ணுவார், அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பா வந்து செய்வாரு. ஆனா அதே அவர் சேர்ந்தவங்களும் செய்யணும், அதே மாதிரி அவர் சேர்ந்தவங்களும் செய்யணும் இல்லையா? அதுவும் செய்யணாங்கன்னா அற்புதமா இருக்கும், ஆட்சி நல்லா இருக்கும், மக்களுக்கு நல்லது செய்யணும், அவ்வளவுதான். அவருக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து நல்லது செய்வாரான்றது ஒரு மனசுல சந்தேகம். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். வந்ததுக்கு அப்புறம் நல்லது செஞ்சதுக்கு அப்புறம் மக்கள் ஏத்துப்பாங்க. செய்வார் ஓரளவுக்கு பரவாயில்ல, வந்துருவாருன்னு நினைக்கிறேன். வந்துருவார், கண்டிப்பா வருவார், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து வந்து போயிட்டாங்க. சரி, புதுசா ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம், வந்தா நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு கருத்து தான்.
பக்குவம் தெரியல அவருக்கு, அவ்வளவுதான். பக்குவம் இன்னும் கொஞ்சம் பக்குவம்னா பேச்சு அவரு மரியாதை கம்மியா இருக்கு.
பக்குவம் இல்லைன்றீங்களா?
எல்லாரையும் ஒன்று இதுவாக பேசணும், மரியாதையா பேசணும்.
மரியாதைனா இப்ப இந்த அமித்ஷா சொன்னாரு.
பிரைம் மினிஸ்டர், முதலமைச்சர் இவங்களெல்லாம் மரியாதையா பேசணும். அது அப்புறம் மாண்புமிகு மாண்புமிகுன்னு பேசுவாங்க எல்லாருமே, அது மாதிரி பேசணும், ரொம்ப மரியாதை கொடுத்தணும். அதுக்கப்புறம் நீ என்ன வேணா பேச, பதவியில் இருக்கும்போது மரியாதை கொடுக்கணும், அவ்வளவுதான். நல்லா மற்றபடி நல்லா அவருக்கு பசங்க நல்லா இருக்கு, ஏன்னா நல்லா அதிகமா இருக்கு.
எப்படி இருக்கு அவரு? நல்லா பண்ண.
எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துருந்தாங்க, செஞ்சுன்னு இருக்கிறாங்க. மக்கள் நல்லதை யார் பார்க்கறா? யாருமே பார்க்கறது இல்லை. அவங்கவுங்க உழைச்சாதான் சாப்பாடுன்ற மாதிரி இருக்குது. காலையிலேருந்து ஒரு ஒரு சவாரி எடுத்துட்டு உக்காந்து இருக்கிறோம். சவாரியாக தான் நம்ம இப்போ தொழிலாளர்கள் எல்லாத்துக்கும் போகிறாங்க. அதனால நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
அதனால யார் என்ன பண்றாங்கன்னு அது முக்கியம் இல்லை. நம்ம வேலையை பார்த்துன்னு போகிறது தான் முக்கியம். நம்மளுக்கு ஓட்டு உரிமை இருக்குது, யாருக்காவது ஒருத்தருக்கு போட்டு போக வேண்டியது, நம்மளுக்கு இஷ்டத்துக்கு போட்டு போக வேண்டியது தான்.
அவர் மேலே நம்பிக்கை வச்சிருக்காங்க, நம்பிக்கை காப்பாற்றுவாரான்னு பார்ப்போம். இல்லை எப்பவுமே ஒன்று ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு தான் வரும். நடுவில் விஜயகாந்த் வந்தார், அவரும் இல்லாமல் இது பண்ணல. ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே, மேபி அவங்க என்ன இருக்கலாம். அரசியல்வாதின்னு வந்துட்டாலே எல்லாருமே அதே தான். இவரே இப்போ ஆட்சிக்கு வந்துட்ட பிறகு எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியாது. யார் வேணாலும் பேசலாம் ப்ரோ, நான் கூட மைக் பிடிச்சி பேசலாம். அந்த இடத்துல இன்னும் செஞ்சாதான் தெரியும், வரும்போது பார்க்கலாம்.
விஜயெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் வராது, நடக்காதுங்க. அதெல்லாம் ஆளப்பட்ட ஆளெல்லாம் இருக்காங்க, ஜாம்பவான்லாம் இருக்காங்க. ரசிகரை பார்க்க விஜயை பார்க்க வந்திருப்பாங்க. நடிகர் தானே, நடிகரை பார்க்க எல்லாம் போகிறது தானே கூட்டம். இப்போ எம்ஜிஆர் போனார், கூட்டம் அவ்வளோ இருந்தது. ஆனால் அவர் முதலமைச்சர் ஆனார். அப்படி மாதிரிலாம் கிடையாது. விஜயை பார்த்தே ஆகணுன்ட்டு எத்தனை பேர் இருக்காங்க. அவங்கவுங்க செலவு பண்ணிட்டு தானே போகிறாங்க.
போறாங்க. அதான் ஓட்டு போட மாட்டாங்களா அவ்வளவு தூரம் போறவங்க?
போட மாட்டாங்க. நம்ம வீட்டிலலாம் யாரும் அவரை பிடிக்க பிடிக்காது. சினிமானா சினிமாவோட நம்ம தொழில் நமக்கு தொழில் அவ்வளோதான். நம்ம டிரைவர்னா டிரைவர், அவர் நடிகர், அவர் தொழில் அவ்வளோதான். அதெல்லாம் தூக்கி வச்சுக்கிட்டுலாம் யாருமே ஆட மாட்டாங்க. நம்ம வீட்டிலலாம் அந்த பழக்கம் கிடையாது. எம்ஜிஆர் எங்கே இருக்காரு? எம்ஜிஆர் இடத்த யாராலும் விஜயகாந்தை தவிர வேற யாராலையும் நிரப்ப முடியாது. எம்ஜிஆர் இருந்த இடத்த வந்து விஜயகாந்த, கேப்டன் விஜயகாந்த் இருக்காருங்களா, மாமனிதர் இறந்துட்டாரு, அவரால் தான் நிரப்ப முடியும், வேற எவனாலையும் நிரப்ப முடியாது.
இவர் விஜயகாந்த் மாதிரி வருவாருன்னு சொல்றாங்களே.
இல்லை, அது வர முடியாது. எல்லாம் பேசலாம், மீடியாவுக்காக எல்லாம் பேசலாம், அதெல்லாம் வர முடியாது. எதுவுமே வராதுங்க. என்னங்க பண்ணார் அவரு? முன்னாடி என்ன பண்ணார் மக்களுக்கு? அரசியலுக்கு வரேன்னா அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் இருக்கிற காசை காப்பாற்றிக்கிறதுக்காக வர்றாரு, அவ்வளோதான். அது அரசியலுக்கு வராமலே மக்களுக்கு பொது தொண்டெல்லாம் செஞ்சுட்டு போகலாமா? நிறைய பேர் செய்கிறாங்க அது மாதிரி.
30 கோடி சம்பளம் போட்டு வர்றாரு.
இல்லை, நிறைய பேர் அது மாதிரி செய்கிறாங்க, விளம்பரம் பண்ணாமலே செய்கிறாங்க. அது மாதிரி பண்ணிட்டு போகலாமா? வந்தாமா, நடிச்சோமா, வேலையை பார்த்துட்டு போனோமா, குடும்பத்தை பார்த்தோமா. அவராலே அவர் குடும்பத்தை காப்பாற்ற முடியலங்க. அவர் எங்கே மக்களை வந்து காப்பாற்ற போறாரு? அவர் குடும்பத்தை ஃபர்ஸ்ட் நிலைநாட்டிட்டு அப்போ நான் வர சொல்லுங்க அரசியலுக்கு. என்ன தெரியும் அவரு? அரசியல் சாணக்கியெல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, இவருக்கெல்லாம் என்ன தெரியும்? தலை கூட தெரியாது, அப்புறம் தானே வாள்.
பரவாயில்ல, இப்போ மாற்றம் வரலாம். விஜய் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஓட்டு போடுறோம், ரெண்டு பேருக்கும் மாற்றி மாற்றி ஓட்டு போடுறோம். எந்த யார் வந்தாலும் அவனும் நல்லவன் சொல்லணும், இவனும் நல்லவன் சொல்ல முடியாது. இது பொதுவாக எதிர்கட்சியாக உட்காருவார். கட்சியில் வந்து கமல் வந்தார், இது வந்தார், விஜயகாந்த் வந்தார். விஜயகாந்த் அவரும் கொஞ்சம் போராடினார் முடிஞ்ச வரைக்கும். அவர் போராடி அவரால் வந்து எதிர்கட்சியாக உட்கார்ந்தார் கேள்வி கேட்கறதுக்கு. அது அடுத்தது விஜய் வந்துக்கிறாரு, பார்க்கலாம், வந்தால் நல்லாயிருக்கும்.
ஒரு சினிமா பார்க்குற மாதிரி இருக்குது. சினிமாவில் கதாவசனம் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு லைவாக ஒரு ஷோ நடத்துகிற மாதிரி தான் இருக்குது. நம்ம தேட்டரில் போய் பார்க்குறோம், இங்கே வந்து பார்த்துருக்கோம், அவ்வளோதான். சினிமாக்காரங்களை பார்க்குறதுக்குன்னு ஒரு க்ரௌடு போவோம்ல. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அவங்கள இப்போ லைவில் வரும்போது பார்க்குறோம், போய் நம்ம நின்று பார்க்குறோம் அவரை, அவ்வளோதான். ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, இப்போ வர முடியாது, அதனால் ஆகணும். அவரோட கான்செப்ட் எதுவுமே வெளியிலே வரலையே, என்ன பண்ண போகிறாரு, என்ன பண்ணுறாரு, ஃபர்ஸ்ட் அது வேணும்ல மக்களுக்கு. அவங்களுடைய ஆட்கள் வந்து எல்லாம் பேசுவாங்க, இது பண்ணுறாரு அது பண்ணுறாருன்ட்டு. பட் கொள்கை ரீதியாக எதுவுமே வரல வெளியில். கொள்கை ரீதியாக நான் இது பண்ணுறேன்னு வந்தால் தான் சொல்ல முடியும். அவர் இப்போ தான் ஸ்டாண்டே வராரு, அதுக்கு க்ரௌடை காட்டுறாரு. எனக்கே இவ்வளோ இருக்குன்றது நல்லா க்ரௌடை காட்டுறாரு, ஃபைன். அது எல்லாருக்குமே வர க்ரௌடு தான். அதான் சினிமாக்காரங்களுக்கு வர க்ரௌடு அது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இது வரணும்னா ரொம்ப நாள் ஆகும்.